சமீபத்திலே சட்டமன்ற மன்னிக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிற நேரத்திலே இயேசு சபையை சார்ந்த இரு சகோதரர்கள் ஸ்காலாஸ்டிக் எங்களுடைய மறை மாவட்டத்திலே பங்கு தந்தையர்களை எல்லாம் பார்த்து பேச வந்திருந்தார்கள். என்னையும் பார்க்க வந்திருந்தார்கள். அவர்களிடம் பல்வேறு விடயங்களை பற்றி பேசினோம். அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் அருள் தந்தை ஸ்டான் சாமியை பற்றியும் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அவர்கள் டெல்லியில் படித்துக் கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு விவரங்கள் மிக தெளிவாக தெரிகின்றன. அதனால் அவரோடு சேர்ந்து நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் அவர்களிடம் கேட்டேன், ஸ்டான் சாமியை ஏன் நம்மால் காப்பாற்ற முடியவில்லை என்ற ஒரு கேள்வியை நான் முன்வைத்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது அரசு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருப்பதனால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது என்று நாங்கள் நினைக்கின்றோம் என்று அந்த சகோதரர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நான் இன்னும் ஒரு கேள்வியை கேட்டேன், ஏன் நம்மால் அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியவில்லை என்ற கேள்வியை நான் கேட்டேன். கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் 2.4 விழுக்காடு, அதனால நம்மால் அரசுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்க முடியவில்லை என்று பதில் சொன்னார்கள். நான் மீண்டும் ஒரு கேள்வி கேட்டேன், இந்தியாவில் பிராமணர்கள் எத்தனை விழுக்காடு என்று கேட்டேன். அவர்களால் ஒரு ஆட்சியை இன்றைக்கு இந்தியாவில் அமைக்க முடிகிறது என்று சொன்னால், அவர்களால் தலைமைச் செயலகத்தை தன் கைக்குள் வைக்க முடிகிறது என்று சொன்னால், ஏன் இந்த 2 விழுக்காடு இருக்கிற கிறிஸ்தவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை, அரசியலை, இந்தியாவை ஏன் கேள்விக்கு உட்படுத்த முடியவில்லை என்ற கேள்வியை நான் கேட்டபோது அவர்கள் 2 பேரும் என்னை மேலும் கீழும் பார்த்தாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. நான் கேட்டேன் அடுத்து ஒரு கேள்வி, நீங்கள் இன்னும் ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு கேட்கிறேன். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற எல்லா சபைகளிலும், மறைமாவட்டத்தை தவிர்த்து எல்லா சபைகளிலும் அதிகமான அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, அதாவது மற்றவர்களை, அதாவது இருக்கின்ற அரசு அதிகாரிகளை அல்லது ஆட்சியாளர்களை சென்று சந்திக்கக்கூடிய அல்லது அவர்களிடம் பேசக்கூடிய ஆக்சஸ், அதுக்கான தொடர்பு யாரிடம் அதிகம் இருக்கிறது என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவர்கள் தெரியலையே சாமி, அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சேசு சபைக்கு இருக்கிறதா இல்லையா என்று கேட்டேன். இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியை எடுத்துக்கலாம், பாம்பேவை எடுத்துக்கலாம், பூனேவை எடுத்துக்கலாம், திருச்சி எடுத்துக்கலாம், சென்னை எடுத்துக்கலாம். எந்த முக்கியமான நகர்களாக இருந்தாலும் அத்தனை நகர்களிலும் இன்றைக்கு கல்வி பணியாற்றி அந்த கல்வியின் வழியாக இன்றைக்கு அங்கிருக்கின்ற எல்லோரையும் சென்று சந்திக்கின்ற, நான் இங்கிருந்து வந்திருக்கிறேன், சேவியர்ஸ் காலேஜிலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நற்பெயரை உருவாக்கி வைத்திருக்கிறவர்கள் சேசு சபையார். அப்படி இருக்கிற பட்சத்திலே ஏன் சேசு சபையாரால் இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்டேன். ஃபாதர் அருளுக்கு அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் நாங்கள் வெளியிலிருந்து கேட்பதனால் அந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு வருகிறேன். அப்போ அதெல்லாம் இல்லை, நாங்கள் அங்கே ப்ராவின்ஸ் லெவலில் ப்ரொவின்சியல் லெவல்லலாம் பேசினாங்க, அதுக்கான முயற்சிகளை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ தம்பி வருத்தப்படக்கூடாது, சரியா, நான் கொஞ்சம் பட்டவர்த்தனமாக கேட்குறேன், இருந்தாலும் நீங்கள் என்னைய ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கேட்டேன். தம்பி, நம்முடைய சாமியார்கள், ஆயர்கள், ப்ரொவின்சியல்ஸ் இவர்கள் போய் சந்தித்து பேசினார்கள், அதற்கான முயற்சியை செய்தார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன் நீங்கள் மக்களை ஒன்று சேர்க்கவில்லை? கிறிஸ்தவர்களை ஏன் ஒன்று சேர்த்து ஸ்டான்சாமிக்காக போராடவில்லை? அங்கெங்கே ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் நடந்தது. திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் நடந்தது. நானும் போயிருந்தேன். அவ்வளவுதான், அதோடு முடிந்து விட்டது. நம் கண் முன்பாக, நமக்கு முன்பாக உண்மையிலே இந்த ஸ்டான்சாமி, நான் 96 அவரை நான் பெங்களூரிலே சந்தித்து நான் பேசியிருக்கிறேன். அதனால் எனக்கு அவரை பற்றி கொஞ்சம் தெரியும். ஏன்னா அவருடைய புத்தகங்கள்லாம் நான் வாசித்திருக்கிறேன். அதுவும் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அவர் சிறையில் இருக்கும்போது I am not silent ஸ்பெக்டேட்டர்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று எழுதி அனுப்பியிருந்தார். அது எல்லாம் வைரலாக பரவி இருந்தது.
அதனால் இப்படிப்பட்ட ஒரு மனிதரை, புனிதரை ஏன் நம்மால் காப்பாற்ற முடியாமல் போனது என்ற கேள்வியை நான் அவர்கள் முன்பாக வைத்தேன். அப்பொழுது யாரை சாமி கூப்பிட்டு போராடுறது, யாரை வச்சு போராடுறது, எங்கே கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, எங்ககிட்ட யாருமே இல்லையே, எங்ககிட்ட யாருமே இல்லையே அப்படின்னா நான் தான் சொன்னேன், உங்கள் நிறுவனங்கள் இருக்கிறதே, உங்கள் நிறுவனங்களை வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, உங்கள் நிறுவனத்தில் இருக்கிறவர்களை வைத்து ஒரு நாள் ஒரு அடையாளம், சான் சாமிக்காக நாங்கள் ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுறோம், அரசு உடனே அவரை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு நாள் எல்லா பகுதியிலும் நாம் போராட்டத்தை நீங்கள் அறிவிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு போராட்டத்தை நீங்கள் அறிவிச்சிருந்தீங்கன்னா அதை பார்த்து மற்ற சபைகளும் செய்யும், அதை பார்த்து மற்ற மறை மாவட்டங்களும் செய்யும், அதை நீங்கள் செய்திருக்கலாமே அப்படின்னு நான் சொல்லுகிற போது அவர்கள் இருவரும் தலை குனிந்தார்கள். அதுக்கு மேலே அவர்களால் பேச முடியவில்லை. ஏனென்றால் அது அவர்களுடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. இருந்தாலும் ஏன் அதை நாம் செய்ய முடியாமல் போனது என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, நிறுவனங்களை தொட்டால் நமக்கு குட்டும் என்பது அரசுக்கு தெளிவாக தெரியும். ஏனென்றால் இன்றைக்கு நிறுவனங்கள் தான் திருச்சபையாக இருக்கிறது என்பதை அரசு மிக தெளிவாக வைத்திருக்கிறது. அதுவும் RSS காரன் ரொம்ப தெளிவாக வைத்திருக்கிறார். அவனுக்கு நல்லா தெரியும் எங்கு அடிச்சா உனக்கு வலிக்கும் அப்படிங்கிறது. அதனால் அவனால் என்ன செய்ய முடியவில்லை, அதனால் கிறிஸ்தவர்களாகிய நம்மால் என்ன செய்ய முடியவில்லை, நம்முடைய நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நம்மால் ஒரு நல்ல மனிதரை, மக்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவரை நம் கண் முன்பாக கொலைக்கு நாம் பலி கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த பழி நம்மை சார், அந்த பழி நம்மை சார். ஏனென்றால் அந்த நேரத்திலே அவ்வளவு வேதனையோடு நாங்களெல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். நம் கண் முன்பாக ஒரு உயிரை, அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர், இதே இது அந்த ஸ்டான்சாமி ஒரு மலையாளியாக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ரோம் வர வச்சு இடிச்சிருப்பான், ரோம் வர வச்சு இடிச்சிருப்பான். 11 மலையாளி மீனவர்களை இத்தாலி படையினர் இழுத்து போனார்கள் என்பதற்காக இத்தாலியில போப்பாண்டவர் பேசினார், அவர்களை விடுவிக்க சொல்லி. அந்த அளவுக்கு அவர்களுக்கு இந்த நாட்டிலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற போது ஏன் இந்த தமிழனாக பிறந்த இந்த ஸ்டேன்சாமிக்கு இல்லாமல் போனது என்ற கேள்வி எங்களுக்குள்ளே மிக அதிகமாக மனதுக்குள்ளே எழுந்தது. அப்பொழுதுதான் நாங்களெல்லாம் சொன்னோம், எங்களை போன்று சமூக செயல்பாட்டாளர்கள், சமூகத்தில் இறங்கி வேலை செய்கிறவர்கள், நாங்கள் இதை ஏறத்தாழ படிக்கிற காலத்திலிருந்து நான் இந்த சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நம்ம காவல்துறை நண்பர் வந்து கேட்டார், வந்த உடனே நாங்கள் உள்ளே வந்து கேட்கலாமா, பேசலாமா, பார்க்கலாமான்னாரு.
நாங்கள் ஒன்றும் இராணுவ ரகசியம் ஒன்றும் பேசவில்லை. நாங்கள் உண்மையை உண்மையாக சொல்லுகிறோம். படிக்கிற காலத்திலிருந்து இன்னைய வரை என்னைய போலீஸ் துரத்திக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக என்ன செய்ய முடியும்? அதுக்காக என்ன செய்ய முடியும்? அதனால் நாம் அதை பற்றியெல்லாம் சிந்திப்பதில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சமூகம் சார்ந்து சிந்தித்து இயேசுவின் விழுமியங்களை வாழ்வாக்க நினைக்கிறவர்களுக்கு திருச்சபை கை கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய தாழ்ந்த ஒரு வருத்தமான செய்தியாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் ஸ்டான் சாமியை பார்க்கிற போது, அவரை பற்றி சிந்திக்கிற போதெல்லாம் எனக்கு அந்த குற்ற உணர்வு என்னை குத்தி கொண்டே இருக்கிறதை நான் பார்க்கிறேன். அதனால்தான் இந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டாவது ஒரு விடயம், அன்பு சகோதரி ஜெமினி அவர்களுக்கு நானும் தம்பி சகாயராஜ் அவர்களும் தேர்தல் பரப்புரைக்காக சென்றிருந்தோம். எங்கே? அவர்களுடைய தொகுதிக்கு சென்றிருந்தோம். அந்த தொகுதியிலே சென்று ஒவ்வொரு அருள் தந்தையராக பார்த்து நாங்கள் பேசி இங்க நம்ம ஜெமினிக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே என்ன அரசியல் பேரம் நடந்திருக்கிறது என்று சொன்னால், விளவங்கோடு தொகுதியில் ஒரு மீனவர் வெற்றி பெற்றால் மீனவருடைய வாக்குகளை எல்லாம் காங்கிரசுக்கு நாங்கள் போடுவோம் என்று அவர்கள் ஏற்கனவே பேசி முடித்து விட்டார்கள். அதனால் விளவங்கோடு தொகுதியிலே ஜெமினியை பற்றி கவலைப்படுவதற்கு அங்கு யாரும் இல்லை. நாங்கள் சொல்கிறோம், இந்த ஜெமினிங்கிற பெண் தன்னுடைய கணவனை இந்த சமூகத்திற்காக, அதுவும் கிறிஸ்தவர் சபையினால் அந்த பாதிரியாரால் கொல்லப்பட்டதனால் அந்த சகோதரிக்கு நீதி வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த நீதி கிடைப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த நீதியை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணுடைய வாழ்வுக்கு ஒரு எதிர்காலத்தில் சிறப்பான ஒரு அவர்களுடைய கணவர் சிந்திய இரத்தத்திற்கான ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்பதனால் நாம் இந்த நேரத்திலே அந்த சகோதரியை நாம் ஆதரிப்போம், அவரோடு துணை நிற்போம் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு பங்கு தந்தையாக போய் பேசி கொண்டிருந்தோம். அப்படி பேசுகிற போது ஒரு சிலர் வழக்கம் போல, நம்ம சாமியார்கள் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், எப்பவுமே உண்மையை பேச மாட்டாங்க, உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மனசுல ஒன்று வச்சிருப்பாங்க, வெளியில ஒன்று பேசுவாங்க. அதனால பார்த்துக்கிடுவோம், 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 அவ்வளோதான்.
அன்பிற்குரியவர்களே, நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சேவியர் குமார் என்பவர் கொல்லப்பட்டது அங்கே நடந்த அதிகார துஷ்பிரயோகம். அன்பியம் என்ற பெயரிலே அல்லது பங்கு பேரவை என்ற பெயரிலே நம்முடைய திருச்சபையில் இருக்கின்ற கழிவுகளை, அசிங்கங்களை வெளிப்படுத்தி அதனால் நாரடிக்கப்படுகின்ற சூழலிலே அதையெல்லாம் தவிர்த்து இது சரியாக வேண்டும், சரியான வழியிலே நம்முடைய திருச்சபை செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த மனிதர் எடுத்த முயற்சிகளின் ஊடாகத்தான் அவர் அன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக தோன்றினார். அதனால்தான் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது நமக்கு எல்லோரும் தெரிந்த விடயம். ஆனாலும் நம்முடைய திரு அவை என்ன செய்தது? அவர்களுக்கு இதுவரை எதுவும் செய்யவில்லை. நான் இப்பொழுது வந்த உடனே கேட்டேன் அந்த சகோதரி டையம்மா, திருச்சபை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழக்கு எப்படி இருக்கிறது, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நான் கேட்டேன். அப்பொழுது அவர்கள் அந்த நேரத்திலே பிரச்சனை உச்சக்கட்டத்தில் இருந்த நேரத்திலே அவர்களுக்கு ஒவ்வொரு மகளுக்கும் 5 லட்சம் ரூபாய் கொடுத்ததோடு சரி. அதற்கப்புறம் இப்பொழுது பள்ளிக்கூடத்தில் ஏதோ படிப்பதற்கு அவர்கள் இடம் கொடுத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். வேறு எந்த விதத்திலும் இதுவரை அந்த ஆயர், அந்த தல ஆயர் இந்த சகோதரியை பார்த்து ஏமா நல்லா இருக்கியான்னு இதுவரை கேட்டதில்லை. அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, இதுவரை கொடுக்கவும் இல்லை. அந்த பங்கு தந்தை கூட இந்த சகோதரியின் வீட்டுக்கு சென்று பார்க்கவில்லை என்று சொன்னால் எப்படி இந்த திருச்சபையில இயேசு இருப்பார்? எனக்கு கேள்வியாக இருக்கிறது. எப்படி இந்த திருச்சபையிலே இயேசு நற்கருணையிலே இருக்கிறார், உயிரோடும் உடலோடும் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன், விசுவசிக்கிறேன், மண்டியிட்டு வணங்குகிறேன் என்று சொன்னால், நான் உன் கரத்திலிருந்து அதை பெறுகிற போது நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு கேள்வி எழுகிறது அன்பிற்குரியவர்களே. அதனால்தான் அந்த வேதனையோடு தான் நான் இப்பொழுது உங்கள் முன்பாக நிற்கிறேன். அதனால்தான் இப்பொழுது நாம் இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டும் என் கண் முன்பாக நடந்த விடயத்தில் கூட என்னால் அதற்கான நியாயத்தை செய்ய முடியவில்லையே என்று சொல்லுகிற போது எனக்கு உண்மையிலே வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அதனால்தான் இந்த நாளில் இந்த நிகழ்வில் உங்கள் எல்லோரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். நாம் I am not a silent spectator என்று சொல்லி ஸ்டான் சாமி சொன்னது போல என்னாலும் இதை அமைதியாக கடந்து செல்ல முடியாது. என்னால் இதை அமைதியாக கடந்து செல்ல முடியாத காரணத்தினால்தான் நாங்கள் இந்த இயக்கத்தை எழுப்பி இதன் மூலமாக எதையாவது செய்துவிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான முன்முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஆயர் அவர்கள் கூப்பிட்டார்கள்.
சகோதரியுடைய தேர்தல் பரப்புரைக்கு நாங்கள் போயிட்டு வந்த செய்தி அவருக்கு போய் சேர்ந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் கூப்பிட்டு, உன் வேலையை மாற்றிட்டாங்களோ அப்படின்னாரு. எப்பவுமே என்னைய கிண்டலாக கேட்பார், உன் வேலையை மாற்றிட்டாங்களோ அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, தேர்தல் பிரச்சாரம்லாம் போயிட்டு வந்தியான் அப்படின்னாரு. ஆமாம், அது அப்பப்போ செய்கிறது தான் அப்படின்னு சொல்லி நான் கிண்டலாக சொன்னேன். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், இப்படி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போய் தலை கொடுக்காத அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் எங்கள் பிஷப்கிட்ட, ஆயர் அவர்களே, அந்த ஜெமினி அவர்களுக்கான நியாயத்தை நான் கேட்டேன், அவ்வளோதான். அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறார்கள், எந்த அமைப்பில் இருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம். நம்முடைய திருச்சபையினால் கொல்லப்பட்ட ஒரு நபருக்கு இந்த திருச்சபை நியாயத்தை செய்ய வேண்டும், அதை தான் நான் கேட்டேன் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். உன்னை திருத்த முடியாது போ அப்படின்னு அனுப்பிவிட்டார். அன்பிற்குரியவர்களை, எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நம் கிறிஸ்தவம் இப்படித்தான் இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இன்னும் அரசியல் படவில்லை, கிறிஸ்தவர்கள் இன்னும் ஒன்று சேரவில்லை. கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருப்பதிலே ஒன்னா நம்பர் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். நாம் பேசுவதுதான் அன்பு அன்பு என்று சொல்லி வெளியே பேசிக்கொள்ளலாமே தவிர, ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஒன்னா நம்பர் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். அதனால்தான் நான் கேட்கிறேன், நம்முடைய அன்பு தம்பி சகாயராஜ் சொன்னது போல, இன்றைக்கு இந்த இயற்கை வளங்கள் எல்லாம் நம் நாட்டிலே சூறையாடப்படுகின்றன. யார் யாரால் நடக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் கண்மூடி மௌனியா இருந்துவிட்டு அங்க சாராயம் குடிச்சு இறந்த உடனே ஒரு ஆயர் அறிக்கை கொடுக்கிறார். என்ன அறிக்கை கொடுக்கிறார்? அது ஒரு சமூக பிரச்சனை. அங்க சாராயங்காய்ச்சி வித்தவன் யாருன்னு நல்லா தெரியும், அதற்கு யார் யார் துணையாக இருந்தார்கள் என்பது தெரியும். ஆளுங்கட்சியினுடைய தயவு இல்லாமல், திராவிட கட்சியினுடைய, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவு இல்லாமல் அதை நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பிரச்சனைக்கு அந்த ஆயர் என்ன சொல்லுகிறார்? இது ஒரு சமூக பிரச்சனை என்று பேசுகிறார். எனக்கு செவுட்டிலே அறையலாம் போல இருந்துச்சு, அவ்வளவு கோபம் வந்துச்சு. ஏன்னா சமூக பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கிறதே, அதற்கு எதற்காவது நீ வாய் திறந்தாயா? அதற்கு எதையாவது நீ பேசினாயா? இந்த மண்ணும் மக்களும் அடிமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, அதற்காக நீ வாய் பேசினாயா? அதை விட்டுட்டு இன்றைக்கு எல்லாரும் திமுகவை கார்னர் பண்ணாங்க அப்படின்ன உடனே நீ பேசுற அப்படின்னு சொன்னா, நீ உன்னை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? உன்னை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது?
அதுதான் நம்மிலே பெரிய சோகமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதனால்தான் அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்கள் விழிப்படைய வேண்டும், கிறிஸ்தவர்கள் அரசியல் பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இவர்கள் நம்மை அவித்து நம்மை காலி செய்து விடுவார்கள் என்பதனால்தான் இந்த தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் இது ஒரு வித்தாக விதையாக இருந்து மக்கள் மத்தியிலே உப்பாக, இயேசு சொன்னது போல உப்பாக இருந்து இது மற்றவர்களை ஒளிர்விக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் சாமி ஸ்டான் சாமி அவர்களை நாங்கள் வருடந்தோறும் நினைவு கூறுகிறோம். நான் அன்றைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு நான் அதை போட்டிருந்தேன். மறைசாட்சியாக கொல்லப்பட்ட அப்படின்னு போட்டிருந்தேன். அது ஒரு சாமியாருக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் மறைசாட்சியாக கொல்லப்படலையே, மக்களுக்கு அந்த பிரச்சனையில தானே கொல்லப்பட்டார். அவர் கேள்வி நியாயமான கேள்விதான், தப்பான கேள்வி. நான் வேணும்னு தான் போட்டேன் அதை. ஆமாம், அப்படியாவது எவனாவது ஏதாவது கேட்கானான்னு பார்ப்போம்னா ஒரு சாமியார் ஃபோன் பண்ணி, அது என்ன நீ மறை சாட்சின்னு போட்ட, அவர் மக்களுக்காக தானே கொல்லப்பட்டார். சரி, மக்கள் யாரு? மறையை பின்பற்றுறவங்க தானே, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தானே,
கடவுளின் பிள்ளைகள் தானே.
கடவுளின் பிள்ளைகள் தானே. ஏன் அதை போட்டதுல உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை நீ இப்போ புனிதர் பட்டம் கொடுக்க போறியா? வேணாம், நான் அதை வேண்டாம், மறை சாட்சி வேண்டாம்ப்பா, எடுத்துருவோம். புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு நீ ரெடியாக இருக்கியா? அதுக்கு உழைக்க நீ ரெடியாக இருக்கியா? வா நம்ம போய் பேசுவோம் பிஷப்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்பா நான் தெரியாமல் கேட்டேன் வச்சிடுறேன் அப்படின்னு வச்சுட்டார். இதுதான் நிலவரம். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, மக்களின் விடுதலைக்காக தன்னை கையளித்த ஆண்டவர் இயேசுவை நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டு நம்புகிறேன், அவரை விசுவசிக்கிறேன் என்று சொன்னால், அவருடைய இரத்தம் என்னுடைய உடலிலே நற்கருணை வழியாக அவருடைய உடலும் இரத்தமும் என்னிலே கலந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த இரத்தம் என்னிலே சமூக சிக்கல்கள் வருகிற போது, சமூக பிரச்சனைகள் வருகிற போது, இந்த மண்ணையும் மக்களையும் அழிக்கிற போது துடிக்கவில்லை என்று சொன்னால், நீ நற்கருணை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இயேசுவை இரத்தமாகவும் உடலாகவும் ஏற்றுக்கொண்டு என்ன பிரயோஜனம்? அதை நீ தூக்கி ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே காட்டுவதனால் என்ன பிரயோஜனம் என்ற கேள்வி எனக்குள்ளே அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது.
அதனால் தான் சொல்லுகிறோம், இன்றைக்கு நாம் எடுக்கிற அரசியல் என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் திரும்பி பார்க்க வைக்கின்ற அரசியல். நீங்கள் மிக எளிதாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நாம் வைக்கின்ற அரசியல் என்பது நாம் RSSக்கு நேர் எதிராக வைக்கின்ற ஒரு அரசியல். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். RSS மதத்தை வைத்துதான் அரசியல் செய்கிறார்கள். நாம் சொல்கிறோம் மொழியை வைத்து நாம் அரசியல் செய்கின்றோம். ஏனென்றால் மொழி என்று வருகிற போது அங்கே மதம் நிற்காது. அங்கே மதம் நிற்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மொழி என்று வருகிற போது அங்கே சாதி நிற்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்து மதம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சாதி இருந்தாக வேண்டும். நாம் சாதியையும் தாண்டி மதத்தையும் தாண்டி மொழியை மட்டும் முன்னிறுத்துகிறோம் என்று சொன்னால் அதை அவர்களால் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அரசியலை தான் இந்த திருச்சபை எடுத்து செய்ய வேண்டும் என்று கூவோ கூவென்று நாங்கள் கூவிக்கொண்டிருக்கிறோம். இந்த மரமண்டைகளுக்கு புரியவில்லை என்பதனால் அல்லது புரிந்துதான் சும்மா இருக்கிறார்களா என்பதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது. RSS அழிய வேண்டும், இந்துத்துவ அழிய வேண்டும், அதற்கு நான் திமுக ஓட்டு போடவும்னு சொன்னா உன்னைய மாதிரி முட்டாப்பைய உலகத்துல உண்டா? உன்னைய மாதிரி முட்டாப்பைய உலகத்துல உண்டா? ஏனென்றால் நான் கேட்கிறேன், அதற்கான மாற்று என்ன? இந்த இந்து மதத்தில் இந்துத்துவாக்கான மாற்று என்ன என்று கேட்கிற போது நீ திமுக ஓட்டு போடுன்னு சொன்னா உன்னைய மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல உண்டா? அதை தான் நாம் திரும்ப திரும்ப கேட்கின்றோம். ஆனால் அவர்கள் அதற்கு பதில் சொல்லாமல் நழுகி நழுகி செல்கிறார்கள். அதனால்தான் அன்பிற்குரியவர்களே, விடக்கூடாது. அதுக்காக நம்ம சும்மா விடக்கூடாது. நம்ம பேசுவதை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இயேசு சொன்னது போல கூரை மேல் ஏறி இருந்து அறிவி, இந்த மாதிரி நாம் அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் விட போறது கிடையாது. நாம் சொல்கிறோம், இந்த இந்திய திருநாட்டிலே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் மொழி வழி மாநிலங்கள். அந்தந்த மாநிலத்துக்கு அவனவன் தாய்மொழி இருக்கிறது. அந்தந்த தாய்மொழியை அந்தந்த மாநிலங்களில் முன்னிறுத்தி அவர்கள் அரசியல் செய்கிற போது இந்த இந்துத்துவம் அங்கே இல்லாமல் போகும், இந்த congress இங்கே இல்லாமல் போகும். நாம் கூட்டாட்சியை கொண்டு வர முடியும். அதற்கான எல்லா சந்தர்ப்பமும் அதற்கான எல்லா நிலையும் நம் நாட்டில் இருக்கிறது. அதை எடுத்து செயல்படுத்த வேண்டியது யார் கடமை? நம்முடைய கடமை. நான் அதான் தொடக்கத்தில் சொன்னது போல மீண்டும் அதை சொல்லி முடிக்கிறேன். 2 விழுக்காடு இருக்கிற பிராமணனால் முடிகிறது என்று சொன்னால் 2.5 விழுக்காடு இருக்கிற கிறிஸ்தவனால் முடியாதா? கட்டாயமாக நான் கேட்கிறேன், உனக்கு டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரை எத்தனை இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, எத்தனை சபைகள் இருக்கிறது?
எவ்வளவு தங்களுடைய உடல், தங்களுடைய திருமண வாழ்வை விட்டுவிட்டு 24 மணி நேரமும் உனக்காக சாமியார் என்ற பெயரிலே, அருட்சகோதரர்கள் என்ற பெயரிலே, அருட்சகோதரிகள் என்ற பெயரிலே, போதகர் என்ற பெயரிலே, பிஷப் என்ற பெயரிலே எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். நீ நினைத்தால் முடியுமா முடியாதா? முடியும். நீ யானை, உனக்கு பலம் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய துரதிருஷ்டம் உன்னால் இந்த திராவிட கட்சிகள் உன்னை கட்டி போட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த திராவிடம் நம் மண்டைக்குள்ளே நுழைந்து கொண்டிருப்பதனால், அவை கட்டி போட்டதனால் நம்மால் நகர்ந்து போக முடியாமல் இருக்கின்றோம். அதனால் தான் நான் சொல்லுகிறோம், அதை தூக்கி தூர வைத்துவிட்டு இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் உரிமையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய உரிமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த மொழி வழி தேசிய இன அரசியலை கையில் எடுத்தாக வேண்டும். அதனால் தான் சொல்லுகிறேன், எனது அன்பிற்குரிய ஆயர் பெருமக்களே, எனது அன்பிற்குரிய போதகர் பெருமக்களே, எனது அன்பிற்குரிய மாற்று சபை தலைவர்களே, என் அன்பு கிறிஸ்தவ உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன், அருள் கூர்ந்து இந்த இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு மொழி வழி தேசிய இன அரசியலை மட்டும்தான் நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படி எடுக்கின்ற போது மட்டும்தான் இந்த இந்தியாவிலிருந்து நாம் இந்துத்துவாவை கலைந்தறிய முடியும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக மனதில் ஏற்று எல்லோரும் களமாட, அந்த அருள் தந்தை ஸ்டான் சாமி போல, அன்பு சகோதரர் சேவியகுமாரை போல நாம் களமாட உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.